வணக்கம். அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை, கல்விக்குரிய கிழமை, கல்விக்குரிய கிரகம் புதன். இன்னைக்கு எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு NALANERAM இல்லை, ஆனால் எட்டு ராசிகளுக்கு சிறப்பான நாள். புதன் வியாழன் ரெண்டு நாளுமே பல நாட்களுக்கு பல ராசிகளுக்கு இந்த ரெண்டு நாளுமே ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது பார்க்கலாம் ராசி பலன். மேஷம் ராசிக்கார நேயர்களே, புதன் வியாழன் ரெண்டு நாளுமே சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன். இரண்டு ஏழு வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் புதன். ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. கட்டாயம் விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும் அப்பப்ப. ஓம் புரூரவசே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. காக்கை பசுமாடு நாய் பசி ஆத்தணும். ஏழை எளியவங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். ரெண்டு நாளுமே புதன் வியாழன் ரெண்டு நாளுமே சிறப்பு. உங்கள் பிறவி பலவீனமான பெருந்தன்மை புத்தியுரிமை மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடித்தரும். உயர்வு உண்டு இரண்டு நாளும். அனுகூலமான எண் நான்கு மூன்று வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு புதன். இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. கட்டாயம் விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும் அப்பப்ப. ஓம் புரூரவசே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. காக்கை பசுமாடு நாய் பசி ஆத்தணும். ஏழை எளியவங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே சூப்பர். புதன் வியாழன் இரண்டு நாட்களுமே வெற்றி உயர்வு. உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடி தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன். இரண்டு ஏழு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. கட்டாயம் விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லணும் அப்பப்ப. ஓம் புரூரவசே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. காக்கை பசுமாடு நாய் பசி ஆத்தணும். ஏழை எளியவங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கடகராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. நிதானம், பொறுமை, வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை, பொறுமையாக இருக்கணும், பேச்சில் நிதானம். புதன் வியாழன் இரண்டு நாட்களுமே அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை புதன், ஏழு வடக்கு பச்சை வியாழன். பரிகாரம் பண்ணணும். ரெண்டு நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ளே ரெண்டு நாளுமே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் அறிஞனே போற்றி, அழகனே போற்றி, அருக்கனே போற்றி, பிரம்மரே போற்றி, பிரம்மனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படிக்கணும். ஏழைகளுக்கு காசு பணம் கொடுக்கணும். காக்கைக்கு பசியாத்தணும். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். ரெண்டு நாளும் சிறப்பாக இல்லைங்கிறதுனால இந்த வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. சிம்ம ராசிக்கார நேயர்களை புதன் வியாழன் ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். மூணு நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான தைரியம் உயர்வை தரும். அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன், ஏழு மூன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வியாழன். உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் பொறாம இருக்கு. விநாயகர் பெருமானுக்கு கட்டாயம் தீபம் ஏத்துங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரங்களை ஓட விடுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. நல்லது செய்யுங்க இந்த வழிபாட்டை, திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள். புதன் வியாழன் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைச்சே தீரும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை புதன், ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வியாழன். உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் பொறாம இருக்கு. விநாயகர் பெருமானுக்கு கட்டாயம் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரங்களை ஓட விடுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. நல்லது செய்யுங்க இந்த வழிபாட்டை, திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், பிரமாதமான முன்னேற்றம், உயர்வு, சந்தோஷம், வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, பிரமாதம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. நீங்க திருஷ்டி இருக்கிறதுனால, உங்க மேல வைத்தறிச்சல் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க அடிக்கடி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், வெற்றி, உயர்வு. புதன் வியாழன் ரெண்டு நாளுமே வெற்றி, பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பு வேகம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை புதன், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் பொறாம இருக்குது. விநாயகர் பெருமானுக்கு கட்டாயம் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரங்களை ஓட விடுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. நல்லது செய்யுங்க இந்த வழிபாட்டை, திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, பண விஷயத்தில் ஜாக்கிரதை, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், அதுலேயே சிக்கல் வரும். மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் ரெண்டு நாளும் புதன் வியாழன். கவனம். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை இல்லை இல்லை. ரெண்டு நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும், அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள ரெண்டு நாளுமே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் அறிஞனே போற்றி, அழகனே போற்றி, அருக்கனே போற்றி, பிரம்மரே போற்றி, பிரம்மனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படிக்கணும். ஏழைகளுக்கு காசு பணம் கொடுக்கணும். காக்கைக்கு பசியாத்தணும். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். ரெண்டு நாளும் சிறப்பாக இல்லைங்கிறதுனால இந்த வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு உங்கள் பிறவி பலமான நிதானம் ஜெயிக்கும், வெற்றியை தேடித்தரும். சந்தோஷம். பரிகாரம் பண்ணணும். ஏன் திருஷ்டி இருக்குது உங்கள் மேலே, வைத்தறிச்சல் இருக்குது. விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தாமரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டி விலகும். ஆமாம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே புதன் வியாழன் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, பிரமாதம். பேச்சு சாமர்த்தியம், நிதானம் ஜெயிக்கும். உங்கள் விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன், ஏழு ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் பொறாம இருக்குது. விநாயகர் பெருமானுக்கு கட்டாயம் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெயை சேர்த்துங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தீர்க்க தமசே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரங்களை ஓட விடுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. நல்லது செய்யுங்க இந்த வழிபாட்டை, திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. புதன் வியாழன் ரெண்டு நாளுமே கோபம், தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை, புதன். ஏழு, வடக்கு பச்சை, வியாழன். ரெண்டு நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள ரெண்டு நாளுமே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் அறிஞனே போற்றி, அழகனே போற்றி, அருக்கனே போற்றி, பிரம்மரே போற்றி, பிரம்மனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படிக்கணும். ஏழைகளுக்கு காசு பணம் கொடுக்கணும். காக்கைக்கு பசியாத்தணும். அர்ச்சகருக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். ரெண்டு நாளும் சிறப்பாக இல்லைங்கிறதுனால இந்த வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. நேயர்களை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.